வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சையில் மருத்துவக் கல்லூரி பகுதியில் வசிக்கும் ராமகிருஷ்ணன் ரேவதி தம்பதியரின் ஒரே மகள் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பத்து வயது சிறுமி இனியா. குழந்தை பருவத்திலிருந்தே இனியா சுட்டி குழந்தையாக தனது தாயிடம் கதை கேட்பதில் ஆர்வமாக இருந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஆங்கில வழி பள்ளியில் படிக்கும்போதே ஆங்கில நீதி கதைகளில் ஆர்வமாக இருப்பதை அறிந்த தாய் ரேவதி இனியாவிடம் உனக்கு தோன்றிய கதைகளை எழுது, நன்றாக வந்தால் புத்தகமாக போடலாம் என்றதும் சில மாதங்களிலேயே பனிரெண்டு நீதி கதைகளையும் எழுதி அந்தந்த கதைகளுக்கான ஓவியங்களையும் சிறுமி இனியாவே வரைந்துள்ளார். நீதி கதைகள் நன்றாக வந்ததால் இனியாவின் பெற்றோர் இனியாவின் சிறுகதைகள் என்னும் தலைப்பில் பனிரெண்டு நீதி கதைகளை கொண்ட இருபத்தி நான்கு பக்க ஆங்கில நூலை உருவாக்கியுள்ளனர். இனியா எழுதிய நூலை தஞ்சையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் சி மகேந்திரன் வெளியிட்டார். தஞ்சை மேயர் சன் ராமநாதன் நூலை பெற்றுக்கொண்டார். பத்து வயது சிறுமி ஆங்கிலத்தில் நீதி கதைகளை எழுதி சாதனை புரிந்ததை இனியாவின் ஆசிரியர்கள் மற்றும் உறவினர்கள், எழுத்தாளர்கள் என அனைவரும் பாராட்டினர். இது குறித்து இனியா கூறுகையில், எனக்கு கதைகள் மேல் அதிக ஆர்வம், அதனால் நான் பன்னிரண்டு நீதி கதைகளை எழுதினேன் என்றும் தொடர்ந்து தமிழில் கதை எழுதுவேன் என்றவர் விடுமுறை காலத்தில் கதை புத்தகங்கள் தொடர்ந்து படித்ததால் நீதி கதைகளை கொண்ட புத்தகத்தை உருவாக்கும் எண்ணம் தோன்றியதாக தெரிவிக்கின்றார். இனியாவின் இந்த சாதனையை முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு உள்ளிட்டவர்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர். உலகில் மிக இளம் வயதில் கதை எழுதி புத்தகமாக வெளியிட்ட சாதனையாளர்கள் வரிசையில் இனியாவும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தஞ்சாவூர் பைபாஸ் சாலை அருகே பள்ளி மாணவர்களுக்கு இரண்டு நாள் இலவச குதிரை ஓட்ட பயிற்சி முகாம் துவங்கியது. Pattukkottai S P D horse riding school மற்றும் புதுக்கோட்டை உள்ளூர் பிரில்லியன்ட் சிபிஎஸ்இ பள்ளி இணைந்து இந்த இலவச முகாமை நடத்தினர். பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்க குதிரை ஓட்ட பயிற்சியின் நன்மைகளை பற்றி பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த முகாமை பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் கல்லூரி தாளாளர் எஸ் டி எஸ் செல்வம் துவக்கி வைத்தார். முன்னதாக எஸ்பிடி ஆர்ட்ஸ் ரைடிங் ஸ்கூலின் உரிமையாளர் தமிழரசன் பேசுகையில், தமிழ்நாட்டிலேயே சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களான நான்கு இடங்களில்தான் இந்த குதிரை ஓட்ட பயிற்சி நடைபெறுகிறது. அதில் பட்டுக்கோட்டையும் ஒன்று. இந்த குதிரை ஓட்ட பயிற்சியினால் உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளும் இரத்த ஓட்டம் சீராக சென்று உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவது பற்றி மாணவர்களிடத்தில் விளக்கினார். இந்த நிகழ்வில் பிரில்லியன்ட் சிபிஎஸ்இ பள்ளி தாளாளர் சுப்பிரமணியன் மற்றும் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடத்தினார். திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நடந்து சென்று காந்தியடிகள் நடத்திய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை காங்கிரஸ் கட்சியினர் ஆண்டுதோறும் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நிறைவு தினத்தை ஒட்டி தண்டி யாத்திரை குழுவினர் திருச்சியிலிருந்து புறப்பட்டு வேதாரண்யம் செல்லும் வழியில் தஞ்சை வந்தனர்.
அவர்களை தஞ்சை மாநகர காங்கிரஸ் கட்சி தலைவர் பி ஜி ராஜேந்திரன் வரவேற்றார். பின்னர் தஞ்சை ரயில் நிலையத்திலிருந்து பாத யாத்திரையாக தஞ்சை மாநகராட்சி அலுவலகம் வந்தனர். அங்குள்ள காந்தியடிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் வேதாரண்யம் புறப்பட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் பட்டவர்த்தி அடுத்த இளந்தோப்பு கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீதள மகாமாரியம்மன் ஆலயம். மிக பழமையான இந்த ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கடகங்களை வைத்து வேத விற்பனர்களால் இரண்டு கால யாக பூஜை நடத்தப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. பின் மேலதாளம் வானவேடிக்கை முழங்க வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓதி புனித நீர் கடகங்களை தலையில் தூக்கிச் சென்று விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கில் பக்தர்களும் கிராம மக்களும் கூடி கண்டு களித்தனர். மயிலாடுதுறையில் மகாகவி சிலம்பம் அகாடமி சார்பில் ஐந்தாம் ஆண்டு சிலம்பம் கச்சைக்கட்டு விழா நடைபெற்றது. கராத்தேயில் பெல்ட் வரிசை போன்று சிலம்பத்தில் குறிப்பிட்ட பாடங்களில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, கருப்பு ஆகிய தகுதி பட்டைகள் பனிரெண்டு வகைகளாக கச்சைகள் என்ற பெயரில் அணிவிக்கப்படுகின்றன. இதற்கான நிகழ்ச்சி நேற்று மயிலாடுதுறையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர், சிறுவர் சிறுமியர் சிலம்பக் கலையில் அடிப்படையான குரங்கு பாய்ச்சல், குத்து வரிசை, புலிவரிசை, அடிமுறை சிலம்பம், போர் சிலம்பம், அலங்கார சிலம்பம், மான் கொம்பு, சுருள், வாள்வீச்சு, வாள் கேடயம் போன்ற தமிழரின் பாரம்பரிய கலைகளை மிகுந்த விறுவிறுப்பாக நடத்தி காட்டியது பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் காரணமாக சுற்றுலா பயணிகள் இன்றி கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வராமல் தவிர்த்து வருகின்றனர். இதனிடையே வார இறுதி நாட்களில் வழக்கமாக கூட்டம் அதிகரித்து காணப்படும் நிலையில் கடும் வெயிலின் தாக்கம் காரணமாக கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, படகு குழாம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரையில் உள்ள பிளாஸ்டிக் குப்பைகளை நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அகற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் உணவுப் பொட்டலங்கள் உள்ளிட்ட பிளாஸ்டிக் கழிவுகளை கடற்கரையோரம் வீசுகின்றனர். பின்னர் இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் கடலில் கலந்து கடல் மாசுபடுகிறது. இந்நிலையில் கடற்கரையோரம் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். கடற்கரையோரத்தில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த தூய்மை பணியை மேற்கொண்ட கல்லூரி மாணவர்கள் பொதுமக்களிடையே பிளாஸ்டிக் குறித்து விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி பாரதி பூங்கா நுழைவாயில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் உணவு சார்ந்த பொருட்களை நகராட்சி ஊழியர்கள் சோதனை செய்து அனுமதிப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். அதிலும் வார இறுதி நாட்களில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை அருகே பாரதி பூங்காவில் உள்ள மரங்களின் நிழலில் பொழுது கழிப்பது வழக்கம். இதனிடையே நகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள பாரதி பூங்காவில் உணவு சாப்பிடுவதற்கும் எடுத்துச் செல்லவும் திடீரென தடை விதித்துள்ளது. மேலும் பூங்காவின் நுழைவாயிலில் நகராட்சி ஊழியர் உணவுப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி அடைந்து வருகின்றனர். தொடர் விடுமுறையை ஒட்டி உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை காணவும் சாமி தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். தமிழர்களின் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து உலக பாரம்பரிய சின்னமாக விளங்கி வரும் தஞ்சை பெரிய கோவிலை காண தஞ்சை மட்டுமின்றி பிற மாவட்டங்கள், அண்டை மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். தொடர் விடுமுறையை ஒட்டி தஞ்சை பெரிய கோவிலை அழகை காணவும் பெருவுடையாரை தரிசனம் செய்யவும் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் பெருவுடையாரை தரிசனம் செய்து சென்றனர். இதனால் கோவில் வளாகம் மக்கள் வெள்ளமாக காட்சியளித்து வருகிறது.